உங்கள் கலை பேசுகிறேங்க. ஆமாங்க, நாட்டுக்கோழி குழம்புங்க ரொம்ப ருசியாக இருக்குது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோழி தாங்க ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு விருந்து.
ரொம்ப கோழி வீட்டில் வளர்த்த கோழிங்க. அது வீட்டுக்கே வர்றதில்லைன்னுட்டு இன்றைக்கி போட்டு தள்ளிட்டோம் நாங்கள் அதை. அதோட தலைங்க இது. இன்றைக்கி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். நம்ம குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்கு ரசம் இல்லாமல் எப்படிங்க? அதனால் பருப்பு ரசம் கொஞ்சம் வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வச்சு ரெண்டு காஞ்ச மிளகா, நம்ம புளியை கரைக்கிறது அப்போவே பூண்டு பச்சை மிளகா ரெண்டு தட்டி போட்டு கரைச்சிட்டுக்கிறோம். அது ரெண்டு மிளகா இருந்தால் காரம் சரியாக போயிடும். அது கூட கறிவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகு சீரகம் தட்டி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். புளி நம்ம கரைச்சி வச்சுக்கிறோம். தக்காளியெல்லாம் போட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரசம் கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். கோழி குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. ரசம் கொதிக்குதுங்க. இது கூட நம்ம பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே சாதம் ரெடி ஆகினுக்குதுங்க. நல்லா கொதிக்குது பாருங்க. பொங்க போது தொழவி விட்டுக்கலாம் கீழே போகாத முன்னே. கறி குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலங்க. அது காயாங்காட்டி ரசம் கொதி அதுக்கு பருப்பு தண்ணி ஊற்றிக்கணும். சாதமும் கொஞ்சம் வச்சு குறைச்சிட்டோம். இப்போ இதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் ஒரு வெங்காயம் சின்னதாக, அது அரை கிலோ கறி தாங்க இருக்கும். அதனால் அந்த வெங்காயம் போதும் நமக்கு. வேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று சின்ன சைஸ் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
தக்காளி நல்லா தோல் நல்லா கைண்டி வர அளவுக்கு வதக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி அதில் சேர்த்துக்கலாம். மிளகு, தேங்காய்ங்க ஒரு சின்ன சைஸ் இருந்தால் போதும். இஞ்சி ஒரு 4 துண்டு, வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி ஒன்று, தோல் எடுக்காத ஒரு 4 பூண்டு. இது வழியாக நம்ம மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாங்க.
கறியை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சது, மிளகா, தனியா, மஞ்சள் இது மூணும் சேர்த்து அரைச்சி தூளுங்க இது. அது கூடவே உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழிக்கு கொஞ்சம் மிளகு தூக்கலாக போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த மழை பெஞ்சிக்குது இல்லைங்க, இந்த ஈரம் கூட நல்லா எடுத்துக்கலாம். கோல்டாகாது உடம்பு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நாட்டுக்கோழி குழம்பு மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிட்டோம்னா மசாலாலாம் ஊற்றி கறி நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். கம கம கமன்னு கோழிக்கறி வாசனை வருது பாருங்கள். இப்போது நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டுங்க. உப்பு காரம் பார்த்துக்கின்னு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அதை நல்லா கொதி வரட்டும். கொஞ்சமாக கரம் மசாலா தூளுங்க. பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் மிளகும் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுங்கிறோம். அதில் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். இது நம்ம கோழி அறுத்தர்லங்க, அதோட முட்டைங்க, அதோட ஈரல், குட்டி குட்டி முட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இதை நம்ம இன்னும் முட்டை கொஞ்சம் உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுலேயே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காய பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள்.
இந்த முட்டையை அந்த ஈரல் நாட்டுக்கோழி முட்டையில் ஏற்ற முட்டைலாம் வதக்கி இருக்கிறோம் நம்ம. அதில் உடச்சி ஊற்றிக்கலாம்.
உடச்சி ஊற்றிட்டோம். இதையும் நல்லா வதக்கிடலாம். கோழி ஈரலும் அதோட முட்டையும் வெள்ளைக்கோழி முட்டையும் போட்டு ஒரு பொரியல் மாதிரி செஞ்சிட்டோம். இது பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு தாளித்து கொதிக்க வச்சிட்டோம்னா அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு திறந்து பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்க. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடிங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
சுட சுட சாதம் ரெடிங்க. பாருங்க, வச்ச கோழி குழம்பு இன்னும் கொச்சின்னு இருக்குது. சட்டியில் சமைக்கவே தாங்க இவ்வளோ நேரம் கொச்சின்னு இருக்குது. ஏன்னா ரசம், பருப்பு ரசங்க இது. நம்ம முட்டை அந்த கோழி ஈரலோட வறுத்ததுங்க இது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஞாயிற்றுக்கிழமை நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி ஈரல், முட்டை வறுவல் ரெடி, பருப்பு ரசம் ரெடி. இப்போ நம்ம சாப்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்தாவே கறி இல்லாத ஞாயிற்றுக்கிழமை போனாவே ரொம்ப போருங்க. பாருங்க, வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குதுங்க நாட்டுக்கோழி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.